அந்நிய பாஷைன்றதுனா என்னன்னு தெரியல. அபிஷேகம்னா என்ன? அபிஷேகம் கடவுள் வந்து மேல ஊத்துறதா? கிடையவே கிடையாதுங்க. அபிஷேகம் வேதத்தின்படி என்ன சொல்லு ஷார்ட்டா சொல்ற கேட்டீங்க. ஏன்னா விளக்கம் வேணும்னா நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அபிஷேகம்னா பிரதிஷ்டை பண்ணுதல். ஒண்ணு இறங்கி ஒரு உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி வந்து ஏதோ கத்திட்டு ஏதோ பேசிட்டு போறதுதான் அபிஷேகம் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது தப்பு. வேதத்தின்படி முழுமையாக தப்பு. அப்படி நீங்க பண்றீங்கன்னா அது தவறான காரியம். தயவு செஞ்சு இன்னைக்கே மனம் திரும்புங்கள். வேதத்தின்படி இல்லாத எந்த ஒரு காரியமும் பாவமே. அபிஷேகம் என்னன்னு தெரியாம நீங்க பாட்டு அபிஷேகம் பண்றீங்க. பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் என்ன? அது யார் தருவான்ட்டு கிளியரா யோவான்ல இருக்கு. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் தந்திருக்கிறார். அப்போஸ்தலர் அன்னைக்கு பேசும்போது, இந்த பெந்தகோஸ்தே நாள்ல பேசும்போது அங்க கிளியரா டிக்ளேர் பண்றாரு, இந்த இந்த இயேசுதான் அந்த பரிசுத்த ஆவியை பொழிந்தருளினார். இந்த பரிசுத்த ஆவின்னா என்ன தெரியுமா? நான் ஷார்ட்டா சொல்ற கேட்டுக்குங்க. பரிசுத்த ஆவினா என்ன? முதல்ல ஆவினா என்னன்னு தெரியல உங்களுக்கு, அதனாலதான் பரிசுத்த ஆவினா என்னன்னு தெரியல. பரிசுத்த ஆவினா உடனே பரிசுத்த ஆவினா ஓடிட கூடாது, அது என்ன குறி குறிக்குதுன்றத பார்க்கணும். முதல்ல ஆவினா என்ன தெரியுமா? மனிதனுடைய ஜீவ சுவாச காற்று தான் ஆவி. இந்த ஆவி மனிதனுக்குள்ள போயிட்டு உள்ள இருக்கிற பாகத்துக்கு ஜீவனாயும் வெளியே வரும்போது வார்த்தையாயும் வெளிப்படுது. சோ ஆவிக்கும் வார்த்தைக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு, புரியுதுங்களா? சோ பரிசுத்த ஆவினா தேவனுடைய வார்த்தை பரிசுத்த ஆவி. இப்போ இயேசு கிறிஸ்து தெய்வம், அவருடைய வார்த்தை பரிசுத்த ஆவி. அவர் பரிசுத்தர், அதனால பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியானவர் அவர் பரிசுத்தர், அவருடைய வார்த்தையும் பரிசுத்த ஆவி. பிதா பரிசுத்தர், அவருடைய வார்த்தையான ஆவியும் பரிசுத்த ஆவி. அதாவது தெய்வத்தினுடைய வார்த்தை பரிசுத்த ஆவி. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்திய பாஷை அந்நிய பாஷை வேதம் சொல்லுது. ஆனா அந்நிய பாஷை என்னன்னு உங்களுக்கு தெரியல. அந்நிய பாஷைன்றதே தெரியல. அந்நிய பாஷை வந்து ஒரு மொழி. அந்த மொழி என்னன்றது தெரியாம ஒரே ஒரு வேர்டு மட்டும் பேசிட்டு இருக்கீங்க ரிப்பீட்டடா. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கீங்க. வார்த்தைனா நிறைய இருக்குல்ல, மொழினா நிறைய இருக்குல்ல, இவ்வளவு பேசுறேன்னு அவ்வளவு பேசணும்ல நீங்க. மக்களுக்கும் புரியாம, உங்களுக்கும் புரியாம, தேவனுக்கும் புரியாம, இது பிசாசினுடைய கள்ள உபதேசம். நான் அந்நிய பாஷை பேசுறேன். அந்நிய பாஷை என்பது ஒரு வரம். அதுவும் அந்நிய பாஷை கொடுக்கல, பற்பல பாஷைகள்னா கொடுத்துருக்கு. அதை கொடுக்கறதே பரிசுத்த ஆவியானவர். வரங்களை தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குறாரு. இந்த பரிசு இந்த அந்நிய பற்பல பாஷை என்ற வரம் இல்லைன்னா நீ கிறிஸ்டியனே இல்லை, அதெல்லாம் பொய்.